பாருங்கள், நேற்றுக்கு சுட்ட சப்பாத்தி எங்கள் வீட்டில் வந்து மீந்துருச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா என் பையன் வந்து பார்த்திங்கன்னா முட்டை கொத்து சப்பாத்தி செய்ய போகிறான். அதுக்கு வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிருக்கிறான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா வெங்காயம் நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 சப்பாத்தி இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்றைக்கி 4 முட்டை சேர்த்துக்கிறோம். 4 முட்டையை வந்து இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் உடச்சி ஊற்றிக்குங்க. அதில் வந்து முட்டை ஓடு உள்ளே போகாமல் முட்டையை மட்டும் கணக்கை உடச்சி ஊற்றிக்குங்க. இப்போ பாருங்கள், 4 முட்டையை நல்லா உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ முட்டையை நல்லா முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக உப்பு போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து லைட்டாக உப்பு போட்டு முட்டையை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வறுக்கட்டு முட்டை. எப்பவுமே வந்து முட்டை செய்யும்போது பார்த்திங்கன்னா ஹை ஸ்பீடில் வச்சு கொஞ்சம் செஞ்சுக்குங்க. இப்போ பாருங்கள், முட்டையை நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் இந்த மாதிரி நல்லா பொடிசு மாதிரி பிச்சு வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா முட்டை கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது கூட கொஞ்சோண்டு மல்லித்தூள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா நம்ம இதில் குழம்பு சேர்ப்போம் பார்த்தீங்களா, அதனால். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அப்போ கொஞ்சோண்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு பார்த்திங்கன்னா அப்புறம் கறி மசாலா அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை வரும்போது லைட்டாக தான் உப்பு போட்டோம், அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணி இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. முட்டையோட நல்லா மசாலா சேர்கிற மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டை நல்லா மசாலாவோட நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதே நல்லா சேர்த்து அந்த முட்டையோட நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா முட்டையோட சப்பாத்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கு வச்ச நம்மளோட வெஜ்ஜு குருமா தான். இந்த குருமாவை இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இதில் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு ஊற்றி எல்லாத்தையும் நல்லா முட்டை, குழம்பு, சப்பாத்தி எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான சுவையான கொத்து சப்பாத்தி, முட்டை சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி வந்து வெறும் சாப்பிட பிடிக்காதவங்க என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி வந்து சப்பாத்தியை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொத்து பரோட்டா மாதிரியே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் சப்பாத்தி எனக்கு வெறும் வெறும் சாப்பிட பிடிக்காது, அதனால் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்குவேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான முட்டை சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.